அரவிந்துக்கு ஆல்ரெடி ஆரம்பத்துல இருந்தே ஒரு சந்தேகம் இருக்குது. ஏன்னா நம்ம ஆனந்திக்கு பின்னாடி இந்த மித்ராவும் ஏதோ ஒரு சதி செஞ்சுருக்கா அப்படின்றத அவருக்குள்ளே இருக்கக்கூடிய ஒரு சந்தேகமாக தான் இருந்துச்சு. ஆனால் அது இப்போ நாளுக்கு நாள் அதுவும் மகேஷை கல்யாணம் பண்ணிக்கணும், ஆனந்திக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும் அன்புவோட அப்படின்னு நல்லா சொல்லி திட்டம் போட்டுட்ருக்காங்க. இது எல்லாத்துக்கும் சம்மந்தப்பட்டு ஏதோ ஒரு விஷயம் வந்து மறைஞ்சிருக்கு, அதை முதல்ல எதுன்னு கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம அரவிந்தன் வந்து முயற்சி பண்ணுறாரு. ஆனால் இன்னும் இதுக்கு பின்னாடி வந்து ரகு தான் இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு அரவிந்தன் நினச்சிட்ருக்காரு. ஏன்னா ஆனந்தி வந்து இந்த விஷயத்த இவ்வளோ சாதாரணமாக விடலை அப்படின்றது எல்லாருக்குமே நல்லா தெரிஞ்ச ஒரு விஷயம். அதை வந்து அரவிந்தன் வந்து நம்ம ஆனந்திக்கிட்டேயே கேட்டு தெரிஞ்சுக்கிறாரு. என்ன உன் வாழ்க்கை வந்து இப்போ முடிஞ்சிருச்சு இல்லை, இனிமேல் உனக்கு எந்த கஷ்டமும் இருக்காது, அதான் நீயும் அன்புவை கல்யாணம் பண்ணிக்கிட்ட இல்லையா அப்படின்னு எல்லாம் சொல்லி பேசிகிட்டு இருக்காங்க. இல்லை இல்லை, என்னுடைய வாழ்க்கை இது கிடையாது, நான் அன்புக்கு வேற ஒரு நல்ல வாழ்க்கையை அமைச்சு கொடுக்கணும், என் அக்காவுடைய வாழ்க்கையும் சந்தோஷமாக இருக்கணும், என்னால் அவங்க ரெண்டு பேருடைய வாழ்க்கையும் பாதிக்கப்பட்டிருக்கு, அவங்களுடைய வாழ்க்கையில் சந்தோஷம் இல்லை, அவங்களுக்கான வாழ்க்கையை நான் திரும்ப வந்து அமைச்சு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம ஆனந்தி வந்து அரவிந்தன் கிட்ட பேசிகிட்டு இருக்காங்க. ஆனால் அரவிந்தன் கிட்ட பேசுனதுக்கு அப்புறமா அவர் வந்து கருணாகரன் கிட்ட போயிட்டு பேசுகிறாரு. ஏன் ஆனந்தி வந்து இன்னும் அந்த விஷயத்த சாதாரணமாக விடலை, இன்னும் அவள் அந்த ரகுவை தான் தேடிட்டு இருக்கான், அந்த ரகு கிடைச்சான்னா கண்டிப்பாக எல்லா பிரச்சனைக்கும் ஒரு தீர்வு கிடைச்சிரும், அதை ஏன் நீங்கள் வந்து ஒளிச்சு வச்சிருக்க கூடாது, நீங்களும் மித்ராவும் சேர்ந்து, ஏன்னா அவன் உங்கள் மூலியமாக தான் உங்களை வச்சு தான் அவன் ஆடிக்கிட்டு இருந்தான்னு எனக்கு நல்லாவே தெரியும், நீங்கள் எதையும் சொல்லாத அவன் செய்ய மாட்டான், இப்போ ஆனந்தி வந்து அவனை தேடிட்டு இருக்கா கிடைக்கல அப்படின்றப்ப கண்டிப்பாக இதில் நீங்கள் தான் இன்வால்வ் ஆயிருக்கீங்க அப்படின்ற மாதிரி கருணாகரனுக்கு அரவிந்தன் வந்து ஒரு ஒரு விதமான பயத்தை கொடுக்குறாரு. கண்டிப்பாக இதில் நம்ம மாட்டிக்குவோமோ அப்படின்னு சொல்லிட்டு கருணாகரன் போயிட்டு மித்ரா கிட்ட பேசுவார். இதை வச்சு அரவிந்தன் வந்து ரகுவை கண்டுபிடிக்க வாய்ப்பு இருக்குது.